ஒரு வாட்டி வந்து ஜே ஜே படத்துக்கு போன்னு சொல்லி கியோட வெளில போயிட்டேன் ஒரு நாள் எங்க அப்பா என்ன கூப்பிட்டு வச்சு நேத்துக்கு ஏதோ படத்துக்கு போனல்ல ஆமா ஜே ஜே கதையை சொல்லு நான் கதை ஒரு நிமிஷம் வாஷ்ரூம் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு போய் மாறி மாறி போன் அடிக்கிறேன் ஒரு ஒருத்தர் சொல்றாங்க அந்த நோட்டு அது ஆரம்பத்துல ஹீரோ கையில இருக்குமா கிளைமேக்ஸ்ல திருப்பி அந்த ஹீரோயின் கைக்கு வருமா இதே நானும் அந்த நோட்டு ஹீரோ கையில இருக்குமா என்ன ஆக மொத்தத்துல நேத்துக்கு நீ இந்த படம் போய் பாக்கல எங்கேயோ ஊர் சுத்திட்டு எங்க இருந்து கதையை சொல்ற நீ அப்படின்னாரு அன்னைக்கு நானும் கி கியும் வெளில வெளில போயிருக்கோம் ரகசியத்தை இன்னைக்கு அப்பா ரியாக்ஷன் எப்பயோ எனக்கு தெரியுடா கரெக்ட் கங்கோத்ரி எபிசோட் ஆமா அப்பா பார்த்தது ஆமா அப்பா பாக்கல யாரோ ஒருத்தர் பார்த்து அங்கிள் கிட்ட சொல்லி அங்கிள் அம்மா கிட்ட சொல்லி அங்கிள் அப்பா கிட்ட சொல்லி அவர் என்கிட்ட கேட்டாரு ஒரு நாள் இந்த மாதிரி என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கா இந்த மாதிரி எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன் டாடி அப்படின்னு நான் என்னமோ கேள்விப்பட்டேன் நைட் ஏதோ எட்டு மணிக்கு ஒரு பொண்ணோட அப்படியே கை பிடிச்ச நடந்தியா அப்படின் போது டாடி டாடி அப்படிலாம் இல்ல டாடி என் ஃப்ரெண்டு அப்பா எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி பிள்ளையும் இருப்பான் அப்படின்னு

இல்லைம்மா இந்த அப்பாவோட டிஸ்கஷன்ல இருக்கேன் எங்க இந்த காபி ஷாப்ல தான் உங்க டிஸ்கஷன் நடக்குதா அப்படின்னா நான் சுத்தி சுத்தி பார்க்குறேன் எங்கடா நான் மாட்டினேன் அப்படின்னு பார்த்து இவங்க ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தங்க வந்து ஃபோன் பண்ணி ஆஸ் யூஷுவல் பத்த வைப்பாங்கல்ல அந்த மாதிரி உன் பாய் ஃப்ரெண்ட் அவன் சோனு வந்து இங்க வேற பொண்ணோட உட்காண்ட்ருக்கா அந்த கேரக்டர் நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் சூப்பர் அவங்க ஃப்ரெண்டா இருக்காங்களா எஸ் ஆமா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவ இல்ல அந்த இன்ஃபார்மருக்கு அமௌண்ட் கொடுத்து வைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு பிரேக் ஆனதாங்க அதுக்கு அப்புறம் எட்டு வருஷம் ஆயிருச்சு ஓட நீ கிளம்பு யாரு கூட வேணா காஃபிக்கு போ என்ன வேணா பண்ணு ஆளை விடு பசங்க ஐ ஒரு கும்பிடு போட்டு பிரிஞ்சிடும் பிரிஞ்சிடுச்சு பாருங்க ரொம்ப ஹானஸ்டா சொல்றாங்க இட் வாஸ் ஜஸ்ட் a சிம்பிள் காஃபி ஓகே எந்த இன்டென்ஷன்ஸும் இல்ல இட் வாஸ் ஹானஸ்டி திங் ஃபார் ஹிம் பட் ஐ அம் a வெரி பொசிசிவ் गर्ल நான் என்னங்க பண்றது நான் இப்படி பிறந்துட்டேங்க அதனால 8 இயர்ஸ் பிரேக் ஆயிச்சா அதோட फ्रेंड्स ஐட்டோம்

எங்க அப்பா அம்மா வேற இருக்காங்க அப்படி இல்ல இவங்க கசின்ஸு இவங்க எல்லாம் பிளான் பண்ணி சாங்ஸ் ஆடிட்டு இருந்தோம் அதுல பயங்கரமான சாங்ஸ் எல்லாம் டான்ஸ் டான்ஸ் அந்த பாட்ட போட்டு அந்த பாட்டுக்கு எல்லாம் டான்ஸ் திருப்பி பழைய ஃபயர் அங்க